இனிய பாடலோடு செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். செந்தமிழ் தாயே வணக்கம் எனும் தலைப்பில் எழுதி இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. செந்தமிழ் தாயே வணக்கம். செந்தமிழ் தாயே வணக்கம். செந்தமிழ் தாயே வணக்கம். எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ் தாயே வணக்கம். செந்தமிழ் தாயே வணக்கம். அறம்பொருள் இன்பமாய் விளைந்தவளே, அறம்பொருள் இன்பமாய் விளைந்தவளே, நல்ல இயல் இசை கூத்தாய் திகழ்ந்தவளே. அறம்பொருள் இன்பமாய் விளைந்தவளே, நல்ல இயல் இசை கூத்தாய் திகழ்ந்தவளே. புகழ் சேர் சேரர் சோழருடன், புகழ் சேர் சேரர் சோழருடன் நல்ல பாண்டியர் மகளாய் வாழ்ந்தவளே. செந்தமிழ் தாயே வணக்கம். எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ் தாயே வணக்கம். செந்தமிழ் தாயே வணக்கம். சிந்தும் முப்பால் இதழினிலே, சிந்தும் முப்பால் இதழினிலே, சீர் சிந்தாமணியோ கூந்தலிலே. சிந்தும் முப்பால் இதழினிலே, சீர் சிந்தாமணியோ கூந்தலிலே. ஒலிக்கும் சிலம்பு கால்களிலே, ஒலிக்கும் சிலம்பு கால்களிலே, நன்கு ஒளிரும் குண்டலம் செவிகளிலே. செந்தமிழ்த்தாயே வணக்கம். எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ்த்தாயே வணக்கம். செந்தமிழ்த்தாயே வணக்கம். மின்னும் மேகலை இடையினிலே, மின்னும் மேகலை இடையினிலே நல்ல பொன்வளையாபதி கைகளிலே, மின்னும் மேகலை இடையினிலே நல்ல பொன்வளையாபதி கைகளிலே. முதல் இடைக்கடையென பல சங்கம், முதல் இடைக்கடையென பல சங்கம் கண்டு மூவா இளமையில் செழிப்பவளே. முதல் இடைக்கடையென பல சங்கம் கண்டு மூவா இளமையில் செழிப்பவளே. செந்தமிழ்த்தாயே வணக்கம், எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ்த்தாயே வணக்கம், செந்தமிழ்த்தாயே வணக்கம்.
பேசு மனமே,
நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
பேதை மனமே,
ஆம், சிறப்பாக தானே இயற்றி இசையமைத்து பாடி அந்த பாடலை தந்திருக்கின்றார். தமிழ்த்தாயை குறித்து அருமையான பாடல். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
நிறைந்தே நடை போடு. பேசு மனமே பேசு, பேதை மனமே பேசு, நாலு வகை குணம்.